Hello guys, welcome back to Tech with Jana John channel. இந்த வீடியோவில் நம்ம சேனலில் வர மாதம் நமக்கு வந்து சேனலில் வந்து எவ்வளோ வருது, அதுக்கப்புறம் நான் செகண்ட் பேமெண்ட் வர எனக்கு வந்தது நடுவில். ஸோ அதுக்கும் நான் பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ எதுவும் போடல. ஸோ சேம் டைம் 4000 சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து ரீச் பண்ணோம், அதுக்குமே எந்த வீடியோவும் போடல. ஸோ இந்த மாதிரி நம்ம இன்ட்ராக்ட் ஆகி, அதாவது நம்ம சேனலை பற்றி சொல்லியே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதுதான் இந்த வீடியோ, எந்த ஒரு டெக் கண்டென்ட் எதுவுமே கிடையாது. நம்ம சேனலில் என்ன நடக்குது அப்படின்றத ஷேர் பண்ணுறது தான் இந்த ஒரு வீடியோ. அண்ட் அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் ஆல்ரெடி ஒரு 2-3 லிங்க் வந்து கொடுத்துருக்கேன் 2-3 வீடியோவில். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து லிங்க் வந்து பின் பண்ணுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோலாம் அவங்க ஷேர் பண்ணுவான், நீங்களும் அவங்க வந்து என்ன வீடியோ அடுத்தது போடலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணுறது தான் அந்த ஒரு குரூப். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம், ரொம்ப பேசாமல் let's go. நம்மளோட சேனலோட டேஷ்போர்டு வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்மளோட சப்ஸ்கிரைபர் அனலிட்டிக்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க, ஜூம் பண்ணி காட்டுற மாதிரிங்க. ஸோ இப்போதைக்கு நமக்கு வந்து நம்ம ஒழுங்காக வீடியோ போடுறது இல்லை. ஸோ எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம சேனலோட க்ரோத் கொஞ்சம் கம்மியாக தான், it's means நம்ம ஓல்டோட இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஃபர்ஸ்ட்டோட இப்போ கம்மியாக இருக்குது. ஓகே, நான் அனலிட்டிக்ஸ் போகிறேன். இதில் வந்து நம்ம மந்த்லி எவ்வளோ ரெவன்யூ எல்லாமே வந்து பார்க்கலாம். ரெவன்யூ டேஷ்போர்டு YT ஸ்டுடியோவில் நம்ம மந்த்லி எவ்வளோ வருது அப்படின்றத பார்த்துடலாம். உங்களுக்கு இங்கே கீழே பார்த்தாலே தெரியும், how much you are earning last 6 மந்த்னு போட்டிருக்காங்க. ஸோ மந்த்லி நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ 150 ரூபா வந்து வந்திருக்கு இப்போ வரைக்கும் மார்ச்சில். பிப்ரவரி 700, ஜான்வரி 700, டிசம்பர் 1000, நவம்பர் 1000, அக்டோபர் 1000. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஆவரேஜாக நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதத்துக்கு 500 ரூபான்றது கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ நம்ம அதை பற்றி எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, 500 ரூபான்றது கண்டிப்பாக வந்துடும். இந்த 500லேருந்து 800 தான் கைஸ் நம்மளோட ஆவரேஜாக வந்து கிடைக்கிறது. எப்பயாவது வந்து நல்லா வீடியோஸ்லாம் வந்து போயிட்டு இருந்ததுன்னா நமக்கு உங்கள் பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம வந்து 48 ஹவர்ஸில் வந்து 2 நாளில் வந்து 1132 பேர் நம்ம சேனலை வந்து பார்க்குறாங்க. இதே வந்து 2500லாம் ஒரு சில நேரத்தில் வந்துருந்து 3000லாம் வந்திருக்கு. ஸோ அப்போல்லாம் நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக 1000 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து வந்துட்டு இருக்கு நம்மளோட மந்த்லி ரெவன்யூ. ஸோ டோட்டலாக நம்ம வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் இந்த சேனல் அப்படின்றத பார்த்தோன்னா, செகண்ட் பேமெண்ட்டோட ஃபஸ்ட்டு பேமெண்ட் 8000 உங்களுக்கு தெரியும். சேம் டைம் செகண்ட் பேமெண்ட் அப்படின்றதையும் சேர்த்து இங்கே டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து வருதும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஏ கைஸ், ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து 19,000 ரூபா செகண்ட் பேமெண்ட்டோட சேர்த்து நான் சொல்கிறேன். 2 பேமெண்ட் தான் எடுத்திருக்கேன். டோட்டலாக வந்து 19,000 ரூபா, ஆல்மோஸ்ட் 20,000 ரூபா வந்து இந்த சேனலை வந்து நம்ம வந்து சம்பாரிச்சிருக்கோம்.